வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மயான பாதையின்றி இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்ய விவசாய விளைநிலத்தின் வழியாக கொண்டு செல்லும் அவலம். நாடு சுதந்திரம் பெற்றும் இன்னும் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என இறந்தவரின் உடலை கொண்டு செல்ல மயான பாதையின்றி பல ஆண்டுகளாக அவதிப்படும் காவலாக்குறிச்சி கிராம பட்டியலின சமூக மக்கள் மனக்குமுறல். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் காவலாக்குறிச்சி கிராமத்தில் ஆர்ச்சி சர்ச் தெருவைச் சேர்ந்த அமிர்தம் என்பவர் மகன் அந்தோணி, வயது 75. ஆசிரியராக பணியாற்றி பணி ஓய்வு பெற்றவர். வயது முதிர்வு காரணமாக இயற்கை எய்தினார். இவரது உடலை நல்லடக்கம் செய்ய உறவினர்கள் சடலத்தை தோளில் சுமந்தவாறு மயானத்திற்கு உடலை கொண்டு செல்ல உரிய பாதை இல்லாமல் நெற்பயிர்கள் பயிரிடப்பட்ட விவசாய விளைநிலத்தின் வழியாக கொண்டு செல்லும் அவல நிலையை காண முடிந்தது. இது பற்றி அப்பகுதியில் வசிக்கும் முதியவர் ஒருவர் கூறும்போது, நாடு சுதந்திரம் பெற்றும் எங்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது வேதனையாக உள்ளது. பலமுறை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எங்கள் கிராமத்தில் இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்ய கொண்டு செல்வதற்கு சரியான நல்ல மயான பாதை இல்லாமல் ஒவ்வொரு இறப்பு நிகழ்வு சமயத்திலும் இதுபோன்று மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றோம். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் இப்பிரச்சனைக்கு தனி கவனம் செலுத்தி பட்டியலின சமூகத்தை சார்ந்த மக்களின் இறந்தவர் உடலை கொண்டு செல்ல உரிய மயான பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் என காவலாக்குறிச்சி கிராம பொதுமக்கள் அரசுக்கு மன வேதனையுடன் தாழ்மையான கோரிக்கையை முன்வைக்கின்றனர். Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
அவங்கள நல்லடக்கம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காங்க, வாய்ப்பே இல்லை. அங்கே பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பாதைகளை சீரமைச்சு தர்றதுக்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும். அதை செய்து தரணும்னு நினைக்கிறோம். எத்தனோ அதிகாரிகள் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. இந்த இப்படி தான் காலங்காலமாக போய்கிட்டு இருக்கே தவிர யாரும் வந்து அதை உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழியை காணோம்.
எங்கள் அப்பா காலம் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இப்படி தான் வந்துட்டு இருக்கு.
எத்தனையோ எங்கள் அப்பா காலம் தாத்தா காலத்துலேருந்து இப்படி தான் நடக்கு. இதை அரசு முன்னின்று இந்த வழிப்பாதையை சரி பண்ணி தரணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.